ஒரு படம் ஒன்று பார்த்தேன் நான். அதாவது பாடம் நடத்துகின்ற படங்கள்னு சிலது இருக்குங்க. இவரை வச்சுக்கிட்டு வேற அதை நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இங்க பாருங்க, ஐன்ஸ்டீன் இந்த கதையை பற்றி ஒரு புத்தகம் எழுதுகிறான். அந்த புத்தகத்திலே இந்த கதையை பற்றி மட்டும் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டால் பிசிக்ஸ்ல நீங்க நோபல் பரிசு பெறலாம்னு சொல்றாங்க. அந்த படம் எது தெரியுமா? ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்டுங்கிற படம். ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட்ங்கிற படத்துல ஒரு காட்சி வரும். ஒரு சின்ன பொண்ணு ஆலிஸ் நின்று அந்த ஒயிட் ராணி கிட்ட பேசிட்டு இருப்பா. ஒயிட் ராணி சொல்லுவா, நாம சிவப்பு ராணி கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டோம், ஆனா நம்ம இடத்தை நாம எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் அரசியல் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒயிட் ராணி சொல்லுவா. முடிஞ்சா இன்னைக்கு போய் அந்த படத்தை பாருங்க. ஒயிட் ராணி என்ன சொல்லுவானா, ஆலிஸ் ஓடு அப்படிம்பா. ஆலிஸ் நல்ல பிள்ளை. சொன்ன உடனே, ஆசிரியர் சொன்ன உடனே, தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய ராணி, தான் மதிக்கக்கூடிய ராணி சொன்ன உடனே ஓட ஆரம்பிப்பா. ஆனா ராணி சூப்பர், சொன்னதோட நிக்காம அவளும் ஓடுவா. நடுவருக்கு குறிப்பு, யூடியூப்ல பேசின எதையும் பேசிடப்படாது. அவளும் ஓடுவா. ஓடும் பொழுது ஓடிக்கொண்டே இருக்கும் ஆலிஸ் கேட்பாள், இதாங்க பதில், எங்கே போகிறோம்? ராணி தர்ற பதில் என்ன தெரியுமா? அதான் எங்களுடைய செய்தி, எங்கேயும் இல்லை. ஆலிஸ் கேள்வி கேட்பா, அப்ப ஏன் ஓடுறோம்? அதான் முடிந்தால் சுகிசிவம் அவர்கள் பட்டிமண்டபங்களில் தீர்ப்புகளை தருவதில்லை, தீர்வுகளை தருகிறீர்கள். முடிந்தால் எங்களுக்கு தீர்வுகளை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். அவள் கடைசியாக சொல்லுவாள், நாம் ஏற்கனவே நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றாலும் தலைதெறிக்க ஓடியாக வேண்டும் ஆலிஸ், அதனால் ஓடு என்று சொல்வாள். ஏற்கனவே நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றாலே நாங்கள் தலைதெறிக்க ஓடுகிறோம் என்றால் வளர்ந்து விட்டோம் என்று நின்று விட்டால் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் சவால்களை சந்திப்போம் என்று நான் கேட்கிறேன். வாதம் என்று வந்துவிட்டால் எங்களுடைய அணியினுடைய வாதம் இதுதான். ஆசிரியையாகவும் பேச்சாளராகவும் தாயாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் சில பல உளவியல் விஷயங்களை சொல்லுகிறேன். ஒருத்தன் கேட்கிறான்னு வச்சுக்கோங்களேன், தெரியாம தான் கேட்கிறேன்னா தெரிஞ்சு கேட்கிறான்னு அர்த்தம். யாராவது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னா ஒன்னும் தெரியாதுன்னு அர்த்தம்.
இது தெரியறதுக்கே இவ்வளோ நாளாச்சு.
ஆமாய்யா, நீங்க உளவியல் ரீதியா ஒரு மனிதனை நீங்க ரொம்ப கூர்ந்து பார்த்தீங்கன்னா, நாங்க எங்க காலேஜ்ல ஒரு பெரிய ஒரு நேக்ல பெரிய ஸ்டார் மார்க் வாங்கிட்டோம். ஊரே கொண்டாடுது எங்க எல்லாரையும். எங்க சேர்மன் வந்தாரு, ரொம்ப ஓவரா கொண்டாடாதீங்க. 5 ஸ்டார் தான் வாங்கியிருக்கோம். அப்புறம் 7 ஸ்டார்னு ஒன்று இருக்குது. 5 வருஷம் உழைக்கணும். நீங்கள் 5 வருஷம் உழைச்சா அந்த 7 ஸ்டார் கிடைக்கலாம். அவர் சொன்ன வார்த்தை, அவர் பத்மபூஷன் மூசா ரசா, இந்திய நாட்டிற்கு ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அவர் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறார், எங்கள் கல்லூரியின் தலைவர். அவர் சொன்ன அந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். அவர் சொன்னார், ஒரு மிக அற்புதமான ஒரு சிற்பி இருந்தானா. அந்த சிற்பி இடத்தில் ஒரு மாணவன் சிற்பம் கற்றுக்கொள்வதற்காக வந்து சேர்கிறான். குரு பார்க்கிறார், கற்றுத் தருகிறார். கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டே அவன் ஒரு சிலையை வடித்து கொடுக்கிறான். சரி, இன்னும் நல்லா பண்ணலாம். என்ன அழகா பண்ணாலும் இந்த ஆள் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். சுகி சிவம் சார் கிட்ட ப்ரோக்ராம் முடிச்சிட்டு, சார் எப்படி சார் பேசினேன்னா எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன். நல்லா பேசுற, இன்னும் நல்லா ட்ரை பண்ண, இப்படிதாங்க சொல்வார் அவரு. எப்ப பார்த்தாலும் இதான் சொல்வாரு. அந்த குருநாதர் அதான் சொல்லியிருக்க, இதை விட நல்லா இருக்க, இதை விட நல்லா செய்யலாமே, இதை விட நல்லா செய்யலாமே. அந்த பையன் என்ன பண்ண, 6 மாசம் பார்த்து அந்த ஆசிரமத்தை விட்டு ஓடிட்டான். ஓடி போய் 1 மாசம் ஒரு சிலை வடித்தான். சிலை வடித்து ஒரு நிலப்பரப்பிற்கு கீழே புதைத்து வைத்து விட்டு, இது எங்க ஐயா சொன்ன, எங்க தலைவர் சொன்ன, வெற்றி விழாவில் எங்கள் தலைவர் சொன்ன கதை. நாங்க ஒரு 500 ஸ்டாஃப் உட்கார்ந்து கேட்டோம், பேராசிரியர்கள் உட்கார்ந்து கேட்டோம் இதை. அவர் சொன்னார், கீழே புதைத்து வைத்து விட்டு நேர ஆசிரமம் வந்தானா. சார் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், வாங்க போலாம். எங்க? நான் உங்களோட கொஞ்சம் தனியா பேசணும், வாங்க. எங்க இருந்த நீ ஒரு மாசம் வரைக்கும்? நான் சொல்றேன், நீங்க வாங்க. அந்த காட்டு பக்கம் கூட்டி கொண்டு போய் அவரே கால் தடுக்கி விழக்கூடிய அளவிலே மண்ணிலே புதைத்த அந்த அந்த சிலை கிட்ட போய் சேர்த்துட்டான் அந்த குருவை. குரு தடுமாறி விழுந்து, என்னது இது தோண்டு அப்படின்னார். ஒரு கையை மட்டும் பார்த்திருக்கார். தோண்டு அப்படின்னு தோண்டி எடுத்தவுடன் கண்களிலே கண்ணீர் போய்கிட்டே இருக்கு. யாரா இது வடிச்சான்? இது உலகத்துல என்ன மாதிரியான சிற்பிடா இவன், எப்படிடா? உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த சீடன் சொன்னானா, இதே சிலையை நான் உன் ஆசிரமத்துல இருந்துகிட்டு வடிச்சிருந்தேன்னு வச்சுக்க, இன்னும் நல்லா அப்படின்னு சொல்லியிருப்ப. எவனோ ஒருத்தன் உடனே இப்படி பாராட்டியவுடன் அவர் கண்களிலே இருந்த ஆனந்த கண்ணீர் நின்று போய் வெப்பமான கண்ணீர் வரத் தொடங்கியது. அவன் பார்த்து, அந்த குரு பார்த்து தன்னுடைய சீடனிடத்தில் சொன்னார், தவறு செய்து விட்டாயே சீடா, நீ என்னிடத்தில் இந்த வார்த்தையை வாங்காமல் இருந்திருக்கலாமே. நீ என்னிடத்தில் இந்த வார்த்தையை மட்டும் வாங்காமல் இருந்திருந்தால் இதைவிட அற்புதமான சிலையை செய்வதற்கான வாய்ப்பு உனக்கு வந்து சேர்ந்திருக்கும். இந்த வார்த்தையை நீ வாங்கி விட்டதனால் இனிமேலும் உன்னால் ஒரு மிகச்சிறந்த சிலையை செய்துவிட முடியாது. அவ்வளவுதான்.
இவ்வளவுதான் மிகச் சிறப்பானது என்று முடிந்து போனால் கிடையாது. வாழ்க்கை என்பது சவால்களை சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும், சவால்களை சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன் என்றால் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். வாழ்க்கையின் அதி அற்புதமான சூட்சுமமே வளர வேண்டும் என்பதுதான். வளர்ந்து விட்டோம் என்றால் அந்த வினாடியில் மரணித்து விட்டோம் என்று பொருள். எங்கேயும் யாரும் வளர்ந்து விடுவதே இல்லை, வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு பெயர்தான் மனித வாழ்க்கை. என் வாப்பா சொல்லுவார், இருளை பார்த்து நான் பயப்படுவேன், நிழல் பார்த்து அஞ்சுவேன். அப்பா சொல்வார், நிழலை பார்த்து அஞ்சாதே சுல்தானா. ஏனப்பா பயமாக இருக்கிறதே? எங்கோ வெளிச்சம் இருந்தால் தான் நிழல் வரும், எங்கோ வெளிச்சம் இருந்தால் தான் நிழல் வரும் என்கின்ற அந்த ஒற்றை சொல்லை எடுத்துக்கொண்டு பயணித்தவள் நான். நான் சொல்கிறேன், வாழ்க்கை சவால்கள் வந்து சேரும். சுடும் வரைக்கும் தான் நெருப்பு, சுற்றும் வரைக்கும் தான் பூமி, போராடும் வரைக்கும் தான் மனிதன். போராடுகின்ற அந்த சூழ்நிலையை நாம் சரியாக எதிர்கொள்ளுகின்ற பொழுது வளர்ச்சி என்பது நமக்கு சாத்தியமாகும். நாம் இன்னும் இன்னும் வளர வேண்டும் என்கின்ற மனப்பான்மையுடன் விடைபெறுவோம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.